Please subscribe Sadhguru Sai Creations.
ஒரு தவிர்க்க முடியாத வாழ்க்கையில் எல்லாரும் சந்திக்க போகிற ஒரு விஷயத்தில் நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்கலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். முதுமையால் தேவையில்லாத உடல் கஷ்டங்களை தவிர்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணலாம்? 3 முத்திரை பண்ணலாம். முதுமையில் சில பேருக்கு என்ன வரும்? கை கால் நடுக்கம், பார்க்கின்சன்ஸ், ஞாபக சக்தி இல்லாமல் இதெல்லாம் பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். பொதுவாக தளர்ச்சி தானே வரும் முதுமை. முதுமை வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷமாக தாராளமாக ரிலாக்ஸ்டாக கழிக்க வேண்டிய பருவம். இப்போ அதில் வியாதியெல்லாம் வர வேண்டாம். அப்போது ஒரு சின்ன முத்திரை பண்ணிக்கலாமே நம்ம. sadhguru sai creation அன்பர்களுக்கு வணக்கம். ஒரு தவிர்க்க முடியாத வாழ்க்கையில் எல்லாரும் சந்திக்க போகிற ஒரு விஷயத்தில் நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்கலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். வயதாகிறது, நாளாக ஆக வயசும் ஆயிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் முதுமை வரும் பொழுது சில இதெல்லாம் அதிகமாக நம்மளை பாதிக்குது. அது வராமல் முதுமையால் தேவையில்லாத உடல் கஷ்டங்களை தவிர்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணலாம்? 3 முத்திரை பண்ணலாம். ரொம்ப எளிய முத்திரைகள். முதல்ல சொன்னது கியான முத்திரை. இதுதான் முதுமையில் சில பேருக்கு என்ன வரும்? கை கால் நடுக்கம், பார்க்கின்சன்ஸ், ஞாபக சக்தி இல்லாமல் இதெல்லாம் பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். அப்போது கியான முத்திரை பண்ணால் நம்மளுக்கு என்றைக்கும் மெமரி, ஞாபக சக்தி தெளிவாக இருக்கும், ஃபோக்கஸ் இருக்கும், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இதுதான் கியான முத்திரை பண்ணணும். கியான முத்திரையை வந்து குறைஞ்சது 15 நிமிஷமாவது பண்ணுங்க. தினமும் காலையில், மத்தியானம், இரவு. கூடவே நீங்கள் தியானம் பண்ணுறீங்களா? அதுக்கு அப்பையும் தியான முத்திரையை வச்சே பண்ணுங்களேன், அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்த முத்திரை வந்து சக்தி வேணும், தளர்ச்சி இருக்கக்கூடாது. அப்போ இதுக்கு என்ன முத்திரை பண்ணலாம்? பிராண முத்திரை. ரொம்ப எளிது. சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரல், நெருப்பு, நிலம் அண்ட் நீர் 3 சேர்ந்தால் சக்தி கிடைக்கிது. பொதுவாக தளர்ச்சி தானே வரும் முதுமை. முதுமை வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷமாக தாராளமாக ரிலாக்ஸ்டாக கழிக்க வேண்டிய பருவம். இப்போ அதில் வியாதியெல்லாம் வர வேண்டாம். அப்போது ஒரு சின்ன முத்திரை பண்ணிக்கலாமே நம்ம. அடுத்தது வந்து பிருத்திவி முத்திரை.
ஏன்னா முதுமையில் வந்தாலே வந்து நில மூலகம் குறையும், மசில்ஸ் குறையுது. ஏன்னா அதுக்கேற்ற உணவுப் பொருள்களும் நம்ம அளவாக சாப்பிடணும். எதுவாக இருந்தாலும் மாடரேஷன். அதுக்குன்னு மசில்லாம் போயிடுதுன்னு ப்ரோட்டீனாக சாப்பிட்டா கிட்னிக்கு போய் பாதுகாப்பு கெடுத்துரும். அளவாக சரிவிகிதமாக அந்தந்த வயசுக்கேற்ற எளிதில் ஜீரணிக்கக்கூடிய பொருளை சாப்பிட்றோம். ஆனால் அது கூட அந்த சாப்பிட்ற பொருள் உடம்புல சேரணும். அதுதான் பிருத்திவி முத்திரை. அந்த நில மூலகம் வந்து நம்மளுக்கு நல்லபடியாக வச்சுருக்கணும். இப்போ இந்த 3 முத்திரை செஞ்சாலே போதும். ஒன்று, மூளை ஸ்ட்ராங்காக இருக்கணும். சந்தோஷமாக எல்லா விஷயங்களையும் பழைய விஷயங்களையும் சந்தோஷமான விஷயங்களையும் நினச்சிக்கலாம். மனசு மகிழ்ச்சியாக இருக்கணும். எல்லா சில விஷயங்களெல்லாம் மறக்கணும், அதெல்லாமும் மறந்துடலாம். தேவையில்லாத கஷ்டமான கஷ்டம், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் எதுக்கு அதை போட்டு நினச்சிக்கிட்டு அதெல்லாம் விட்டுருங்க. சந்தோஷமான தருணங்களை நினைவு கூறுங்க. தியான முத்திரை பண்ணுங்க. மெமரி ஜாஸ்தியாக இருக்கும். எந்த விதமான ஞாபக மறதியெல்லாம் வராது வயசாகிறதால வர்றதால. அடுத்தது பிருத்திவி முத்திரை பண்ணுங்க. உடம்பு நிலமூலகம் நல்லபடியாக இருக்கட்டும். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இன்னொரு முத்திரை பிராண முத்திரை. சக்தியோடு இருப்போம். தளர்ச்சி அதெல்லாம் வேண்டாம். நல்ல உடம்பு சாப்பிட்ற பொருள் நம்ம உடம்புக்கு சக்தியை கொடுக்கும் பிராண முத்திரை. பொதுவாக 50 வயசுக்கு மேலேயே அந்த காலத்துலலாம் ஐயோ வயசாயிடுச்சுன்னுவாங்க. அதெல்லாம் இல்லை. 60 வயசு, 70, 80 எந்த வயசுலேயுமே இப்போ எல்லாம் ஆயுட்காலம் நீண்டு தான் இருக்குது. ஆனால் அது கூட வர மற்ற வியாதிகள்லாம் நம்ம தவிர்க்கணும். இது இளமையான தோற்றத்துக்கு ஒன்றும் இல்லை, இது இளமையான உடல் வாகுக்கும். ஏஜ் is only a நம்பர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அது ஒரு நம்பர் தான். நான் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே என் உடம்பு எப்பயும் போல் எளிதாக வேலை செய்யுது. தளர்ச்சி அடையாமல் இருக்கிறதுக்கு பிராணமுத்திரை, உடம்பு தொஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு பிருத்திவி முத்திரை, மூளை அழகாக வேலை செய்கிறதுக்கு கியான முத்திரை. இந்த 3 முத்திரைகளையும் செய்து வரும் தான் வாழ்க்கை. நம்ம முதுமை வரும் தான். ஆனால் முதுமையிலையும் நம்ம இனிமையாக கழிக்கலாம். இந்த 3 முத்திரைகளையும் செய்து பலன் பெறுங்கள். வணக்கம்.